மகாநதி சீரியல் ப்ரிடிக்ஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி யாராவது நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. விஜய் காவேரி சீக்கிரம் சேரணும் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. இங்கே சாரதா இருந்துட்டு இனிமேலும் அந்த பையன் கூட நீ சந்தோஷமா வாழ்வேன்னு நினைச்சு பார்க்காதடி, அந்த வீட்டுக்கு போனாலும் நீ நிம்மதியாக இருக்க மாட்டேன், இதுக்கெல்லாம் ஒரே ஒரு வழி தான், நான் ஒன்று முடிவு பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்றாங்க. உடனே காவேரி இருந்துட்டு என்னம்மா முடிவு பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இனிமேலும் அந்த பையன் கூட நீ சேர்ந்து வாழ வேண்டாம், அங்கே போக வேண்டாம், அதனால அந்த பையனை நீ விவாகரத்து பண்ணிடு அப்படிங்கிறாங்க. உடனே காவேரி ஷாக் ஆகி நின்றுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் கங்கா இருந்துக்கிட்டு என்னம்மா பேசுற, அப்பா இருந்தாங்களா இப்படிதான் காவேரி வாழ்க்கை ஆகுறதுக்காக பண்ணியிருப்பாங்களா, டிவோர்ஸ் பண்ண சொல்லியிருப்பாங்களா, அந்த பையனும் அந்த பையன் வீட்டில் பேசி காவேரியை சேர்த்து வைக்கணும் தானே நினைச்சிருப்பாங்க, இப்படியோ நீ முடிவெடுக்கிறது சரியில்லைம்மா, இப்படி பண்ண அப்பா மனசு கஷ்டப்பட்டிருக்குமா கண்டிப்பா, இப்படிலாம் பண்ணாதம்மா அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்லி பாக்குறாங்க. குமரனும் நிவினும் அந்த இடத்துல நின்றுட்டு சொல்றாங்க. ஆனா சாரதா கேட்கற மாதிரி இல்ல. ஒண்ணு குமரன் கிட்ட சாரதா, தம்பி நீங்க ஒரு நல்ல வக்கீல பாருங்க தம்பி, காவேரிக்கு விவாகரத்து பண்றதுக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே குமரன் இருந்துகிட்டு, அத்தை கொஞ்சம் யோசித்து முடிவெடுங்க, காவேரி பாவம் அத்தை, இன்னும் காவேரியால விஜயை மறக்கவே முடியல, காவேரி விஜயை விட்டு பிரிஞ்சிருந்து சந்தோஷமா இருப்பான்னு நீங்க நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே பாட்டி இருந்துட்டு, ஏ சாரதா என்ன நீ முடிவெடுத்துட்டு இருக்க, காவேரி பாவம் பிரிஞ்சு ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு உடம்பு சரியில்லாத மாதிரி இருந்துட்டு இருக்கா, நீ வேற இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க, கொஞ்ச நாள் போகட்டும்டி அப்படிங்கிறாங்க. இல்ல இப்படிதான் கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் பார்த்து இப்ப எவ்வளவு நாள் ஆயிடுச்சு, இப்ப நானே அந்த பையனோட சேர்ந்து வாழலாம்னு முடிவு பண்ணேன், ஆனா அந்த வீட்டுல உள்ளவங்க காவேரியை இப்ப வேண்டான்னு முடிவு பண்ணும்போது நம்ம என்னத்த முடிவு பண்ண, அங்க போனாலும் அவ சந்தோஷமாவே இருக்க மாட்டா, அப்படி இருக்கும்போது ரெண்டு பேருக்கும் விவாகரத்து பண்றதுதான் நல்லது அத்தை, காவேரி விவாகரத்து பண்ணி வேற வாழ்க்கையாவ வாழ வேண்டாம் அத்தை, அவளுக்கு நல்ல மாப்பிள்ளைய பார்த்து நம்ம கல்யாணம் பண்ணி வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்றாங்க. நிவின் இருந்துட்டு, அத்தை நீங்க பண்றது சரியில்லை, நீங்க விஜயோட சேர்ந்து வாழ வைங்க காவேரிய, இந்த நேரத்துல நீங்க இப்படி முடிவு எடுக்கிறது சரியில்லை அப்படிங்கிறாங்க. உடனே யமுனா இருந்துட்டு என்னமோ காவேரி மேல அக்கறை இருக்கிற மாதிரியே இவர் பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நிவின் பத்தி யோசிச்சுட்டு இருக்காங்க. யமுனா உடனே சாரதா கிட்ட, அம்மா நீ என்னம்மா இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்க, காவேரியும் விஜயும் சேர்ந்து வாழ்றதுதான் நல்லதுமா, காவேரி அக்காவை விஜயோட சேர்ந்து அனுப்பி விடுமா அப்படின்னு சொல்லிட்டு யமுனா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே கங்கா இருந்துகிட்டு, இவ என்னமோ யோக்கிய மாதிரி இவ வந்து காவேரியும் விஜய் சேரணும் சொல்றா, இவளே காவேரியை சந்தேகப்பட்டவ தானே, இப்ப என்னமோ காவேரிக்கு நல்லது பண்ற மாதிரியே யோசிச்சுட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு யமுனா மனசுல யோசிச்சுட்டு இருக்காங்க. நீங்க என்னனாலும் முடிவு பண்ணிக்கோங்க எல்லாரும், ஆனா என்னுடைய முடிவு ஒரே முடிவு தான், காவேரிக்கு விஜய்க்கும் நான் விவாகரத்து பண்ண போறேன், தம்பி நீங்க ஒரு நல்ல வக்கீல பார்க்க முடியுமா சொல்லுங்க, இல்லாட்டி நானே பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்றாங்க. உடனே குமரன் என்ன பேசன்னு தெரியாம அமைதியா இருந்துட்டு இருக்காங்க. உடனே காவேரி நீ அம்மா சொல்றதை கேட்பல அப்படிங்கிறாங்க. அம்மா நீங்க சொல்றதை கேட்கிறேம்மா, ஆனா அந்த விவாகரத்துனா வேண்டாமா அப்படிங்கிறாங்க காவேரி. உடனே நீ இந்த விவாகரத்து பண்ணாதான் வேற ஒரு வாழ்க்கையை நீ அமைச்சுக்கிட்டாதான் என்ன நீ உயிரோட பார்க்க முடியும்டி, இல்லாடி நான் உயிரோடவே இருக்க மாட்டேன்டி அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்றாங்க. உடனே காவேரி உங்க மனசுபடி நீங்க பண்ணுங்கம்மா, உங்க விருப்பம் என்னமோ அது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அழுதுட்டே உள்ள போயிடுறாங்க. மறுநாள் சாரதா ஒரு வக்கீல் கிட்ட பேசுறாங்க. பேசி, இங்க பாருங்க, இந்த பையனோட என் பொண்ணு சந்தோஷமா வாழவே இல்லை, இந்த பையனால என் பொண்ணு ரொம்ப கஷ்டப்பட்டதுதான் மிச்சம், எங்க வாழ்க்கைக்காக இப்படி ஒரு காரியம் வந்து பண்ணிட்டா. அந்த பையனை கல்யாணம் பண்ணி ஒரு வருஷம் அக்ரிமெண்ட் போட்டு தான் வந்து கல்யாணம் பண்ணா. அந்த அக்ரிமெண்ட்டும் முடிஞ்சிருச்சு. அது முடிஞ்சிட்டு நாங்களே கூட்டு வந்துட்டோம். ஆனா இப்பவும் அந்த பையன் என் பொண்ணு தான் வேணும்னு சொல்லிட்டு இங்கேயே வந்துட்டு இருக்கான். ஆனா அவங்க வீட்டுல உள்ளவங்கன்னா என் பொண்ணை வாழ வைக்க மாட்டாங்க. அவங்க அந்த வீட்டுக்கு போனாலும் என் பொண்ணு நிம்மதியா இருப்பான்னு எனக்கு நம்பிக்கையே இல்லை. அதான் ஒரு வருஷம் அந்த பையன் போட்ட அக்ரிமெண்ட் முடிஞ்சிருச்சுல, என் பொண்ணு என் வீட்லயே இருக்கிற மாதிரி நீங்க தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்றாங்க. உடனே வக்கீல் வந்துட்டு அதுக்கு என்ன ஏற்பாடு பண்ணணுமோ நான் பண்ணிடுறேன். கல்யாணம் முடிஞ்சு ஒரு வருஷம் ஆயிடுச்சுல, சரி அவங்களுக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்புவோம். இந்த நோட்டீஸ்ல உங்க பொண்ணை சைன் போட சொல்லுங்க அப்படின்னு சாரதா வக்கீல் நோட்டீஸை காவேரி கிட்ட காமிச்சு, இங்க பாருடி இதுல நீ ஒரு சைன் பண்ற அப்படிங்கிறாங்க. என்னமா இது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, உனக்கும் அந்த பையனுக்கும் விவாகரத்து பண்றதுக்காக நான் முடிவு பண்ணல, அதுக்கான வக்கீல் நோட்டீஸ் தான், இதை நம்ம அந்த பையன் கிட்ட அனுப்பணும், அதுக்கு நீ ஒரு சைன் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க சாரதா. உடனே காவேரி இருந்துட்டு, எதுக்குமா இப்பவே உடனே இப்படி பண்ணுன, கொஞ்சம் யோசித்து முடிவெடுமா அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் நல்லா யோசிச்சேன், யோசிச்சு தான் நான் தெளிவான முடிவு எடுத்திருக்கேன். எது உன் வாழ்க்கைக்கு நல்லதுன்னு எனக்கு தெரியும், நீயும் ஒரு வாழ்க்கை அமைச்சுக்கிட வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே உங்க கங்கா அந்த இடத்துல வந்துட்டு, ஏமா நீங்க ரொம்ப அவசரப்படுற மாதிரி தெரியுதுமா, நீங்க பார்த்து முடிவெடுங்கம்மா, இதெல்லாம் காவேரி வாழ்க்கைக்கு நல்லது கிடையாதுமா, காவேரி இன்னும் விஜய் நினைச்சுதான் வாழ்ந்துகிட்டு இருக்காமா அப்படிங்கிறாங்க. ஏய் அந்த பையனை நினைச்சிட்டு வீணா உன் வாழ்க்கையை பாழாக்க கிடாதடி, நான் சொல்ற மாதிரி கேளு, இந்த இதுல சைன் போட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே காவேரி அழுதுகிட்டே நின்னுட்டு இருக்காங்க. இங்க பாரு, இதுல நீ சைன் போடு, அப்பதான் வந்து நான் உயிரோட இருப்பேன், இல்லாட்டி உங்க அப்பா போன இடத்துக்கு நானும் போயிடுவேன், அதானே நீ எதிர்பார்த்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சாரதா வந்து கேக்குறாங்க. சரிம்மா நான் சைன் போட்டுறேம்மான்னு சொல்லிட்டு காவேரி அழுதுகிட்டே சைன் போட்டுறாங்க. உடனே அழுதுட்டு எதுக்குடி சைன் போடுற அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்லி பாக்குறாங்க. விஜய் உடனே நீ சேர்ந்து வாழணும்டி, அதான்டி உன் ஆசை, அப்படி இருக்கும்போது எதுக்குடி அம்மா பேச்சை கேட்டு இப்படி எல்லாம் சைன் போட்டுட்டு இருக்க, நாம போய் விஜய் வீட்டுல போய் பேசி இதுக்கு ஒரு முடிவு எடுக்கலாம்டி அப்படிங்கிறாங்க. உடனே காவேரி எனக்கு அம்மா பேச்சு தாங்க முக்கியம், அம்மா தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு சைன் போட்டு வேகமா ரூமுக்குள்ள போயிட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. இந்த நோட்டீஸை வக்கீல் கிட்ட கொடுக்குறாங்க. வக்கீலும் ப்ராப்பரா அவங்க விஜய் வீட்டுக்கு வந்து அந்த நோட்டீஸை வக்கீல் நோட்டீஸை அனுப்பி விடுறாங்க. விஜய் வீட்டுக்கு ஒரு போஸ்ட் வருது, விஜய் வீட்டுக்கு ஒரு போஸ்ட் வருது. அதை தாத்தா பாக்குறாங்க. பார்த்துட்டு வாங்குறாங்க. இது என்ன விஜய் பேர்ல வக்கீல் நோட்டீஸ் மாதிரி இருக்கே, யார் அனுப்பியிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா பாக்குறாங்க. இது என்னமோ காவேரி பேர்ல எல்லாம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் விஜய்னு கூப்பிடுறாங்க. உடனே விஜயும் வர்றாங்க. வந்துட்டு இங்க பாரு விஜய், ஏதோ காவேரி பேர்ல ஏதோ நோட்டீஸ் வந்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறாங்க. உடனே தாத்தா காமிச்சதும் விஜய் அதை வாங்கி படிக்கிறாங்க. படிச்சு பார்க்கும்போது அது ஒரு டிவோர்ஸ் நோட்டீஸ் மாதிரி இருக்கு. என்ன தாத்தா இங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அதை காமிச்சிட்டு அழுகுறாங்க. என்ன விஜய் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா வேகமா வாங்குறாங்க. டிவோர்ஸ் நோட்டீஸ் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அழுகுறாங்க. காவேரி நான் வேண்டானே முடிவு பண்ணிட்டா தாத்தா, அதனாலதான் இப்படி ஒரு காரியம் பண்ணிருக்கா, எனக்கு விவாகரத்து நோட்டீஸ் அனுப்பியிருக்கா தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லிக்கிட்டே அழுகுறாங்க. உடனே பாட்டி அந்த இடத்துக்கு வர்றாங்க. வந்துட்டு அதான் நான் அப்பவே சொன்னேன்ல, அவன் உனக்கு எனக்கே மரியாதை கொடுத்திருக்கான், அவளை விவாகரத்து பண்ணுன்னு நாங்க சொன்னா நீ கேட்டியா, இப்ப பாரு அவளே முடிவு எடுத்திருக்கா, இதுதான் நல்ல வழி அவளை விட்டு விலகுறது அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே தாத்தா இருந்துட்டு, கல்யாணி விஜய் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கா, நீ வேற அவனை வருத்தப்படுற மாதிரி பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே பாட்டி இருந்துகிட்டு, இங்க பார் விஜய், இனிமேலும் அவளை நினைச்சு நீ வருத்தப்பட்டுட்டு இருக்கிறத நிப்பாட்டிடு, இதுதான் நல்ல காரியம், அவங்க முடிவெடுத்த மாதிரி நம்மளும் வந்து அவளை விட்டு விலகி போயிடலாம், நீ விவாகரத்து நோட்டீஸ்ல சைன் போட்டுரு, சைன் போட்டனா சீக்கிரமா உனக்கு விவாகரத்து கிடைச்சிரும், அவ விட்டுட்டு நம்ம நல்ல பொண்ணா உனக்கு பார்த்து நாங்களே கல்யாணம் பண்ணி வச்சிடறோம், எங்க வாழ்க்கை இருக்கும்போதே உனக்கு நல்ல வாழ்க்கை நாங்க அமைச்சு கொடுத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்றாங்க. உடனே தாத்தா இருந்துகிட்டு, கல்யாணி நீ எதுவும் பேசாத, நீ ஏற்கனவே நிறைய பேசிட்ட, நீ காவேரியை பத்தி ஒவ்வொரு நிமிஷமும் தப்பா பேசும்போதெல்லாம் நீ தான் இதுக்கெல்லாம் காரணமா இருக்கும்னு நினைக்கிறேன், நீ இந்த இடத்த விட்டு கிளம்பி போறியா அப்படின்னு சொல்றாங்க. உடனே என் மேல பழிய தூக்கி போடுறீங்க, விஜய் எப்படி இருக்கணும், அவன் வாழ்க்கையை எப்படி அமையணும், அவன் வாழ்க்கையை நல்லா அமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு தானே நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். அதை பார்க்காம நீங்க வந்து என்னமோ பேசிக்கிட்டு இருக்கீங்க, நீங்க என்னமோ செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணி பாட்டி அங்க போயிடுறாங்க. உனக்கு பாட்டி நல்ல வேலை அவளே வந்து நமக்கு வக்கீல் நோட்டீஸ் அனுப்பி விட்டுட்டா, நம்ம எதுவும் பண்ண தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி ஒரு பக்கம் சந்தோஷப்படுறாங்க. இங்க விஜய் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு, நான் இப்பவே காவேரி கிட்ட போய் கேட்கறேன் தாத்தா, அவ எதுக்காக இப்படி எல்லாம் பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சாகணும் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து அழுதுகிட்டேவும் அந்த இடத்த விட்டு கிளம்பி போறாங்க. தாத்தா இருந்துகிட்டு, விஜய் போகாத, இப்ப அவசரமா எந்த முடிவு எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா விஜய் கேட்கற மாதிரி இல்ல. வேகமா கிளம்பி காவேரி வீட்டுக்கு போயிடுறாங்க. போயிட்டு காவேரி காவேரின்னு கூப்பிடுறாங்க. நீங்க என்ன இங்க வந்து சத்தம் போட்டுட்டு இருக்கீங்க, இந்த இடத்த விட்டு கிளம்புறீங்களா அப்படின்னு, அதான் நோட்டீஸ் அனுப்பிவிட்டோம்ல அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. வக்கீல் நோட்டீஸ் அனுப்பிட்டோம்ல, எதுவா இருந்தாலும் கோர்ட்ல பாத்துக்கலாம், இங்க இருந்து கிளம்புறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்றாங்க. உடனே விஜய் இருந்துகிட்டு, நான் உங்ககிட்ட பேச வரல, நான் காவேரி கிட்ட தான் பேசணும், காவேரி எங்க காவேரி எங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. உடனே காவேரி வெளியில வராங்க. காவேரி இது என்ன காவேரி, நீ ஏன் சைன் போட்டு எனக்கு அனுப்பி விட்டியா அப்படின்னு கேக்குறாங்க. உடனேவும் காவேரி எதுவும் பேசாம அழுதுகிட்டே இருக்கிறாங்க. உடனே சாரதா வந்துட்டு, அதுலதான் அவளோட கையெழுத்து இருக்குல்ல, அப்படின்னா அவ தான் சைன் போட்டு அவ விருப்பப்படி தானே டிவோர்ஸ் அனுப்பி விட்டுருக்கா, நீங்க சைன் போட்டுருங்க, அப்புறம் லீகலா டிவோர்ஸ் நடந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க இந்த பக்கம் வந்து சாரதா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல கங்கா குமரன் வராங்க. உடனே விஜய் வந்து குமரன் கிட்ட சொல்றாங்க, என்ன பிரதர் இதெல்லாம், என்ன காவேரி என்ன விவாகரத்து பண்றதுக்கு முடிவு பண்ணிட்டா, இதுக்கெல்லாம் நீங்களுமா சப்போர்ட் பண்றீங்க, என்ன பிரதர் இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் கிட்ட விஜய் கேக்குறாங்க. உடனே குமரன், என்ன விஜய் நான் பண்ணேன், நான் சொல்லி பார்த்தேன், யாரும் கேட்கிற மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே விஜய், காவேரி என்னை விட்டு பிரிஞ்சிருந்தா நீ ரொம்ப சந்தோஷமா இருப்பேன்னு நினைச்சிட்டு இருக்கியா, இது நடக்கவே நடக்காதுன்னு எனக்கு தெரியும், ஆனாலும் ஏன் இப்படி எல்லாம் பண்ற காவேரி, நீ டிவோர்ஸ் கொடுத்தாலும் நான் உனக்கு டிவோர்ஸ் கொடுக்குற மாதிரி இல்லை, நான் கண்டிப்பா உனக்கு டிவோர்ஸ் கொடுக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே காவேரி, எனக்கு உங்ககிட்ட இருந்து டிவோர்ஸ் வேணும், எது எங்க அம்மாவுக்கு நல்லதுன்னு தெரியுதோ, எங்க அம்மாவுக்கு தெரியும் என்னுடைய வாழ்க்கை எப்படி அமையணும்னு சொல்லிட்டு, எங்க அம்மா முடிவெடுக்கிறது தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி ரொம்ப கோவமா பேசிட்டு இருக்காங்க. உடனே விஜய் இருந்துகிட்டு, அப்படி ஒண்ணு நான் உனக்கு டிவோர்ஸ் கொடுத்துட மாட்டேன், எப்படி நான் இல்லாம உன் வாழ்க்கை எப்படி நல்லா இருக்கும்னு எனக்கு தெரியும், அப்படி ஒண்ணும் நீ சந்தோஷமா இருக்க மாட்டேன், நீ இல்லாம நான் எவ்வளவு கஷ்டப்படுறேனோ அதை விட அதிகமா நான் இல்லாம நீ கஷ்டப்படுவ, அது எனக்கு தெரியும், நீ வந்து உங்க அம்மாவுக்காக தான் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க, உங்க அம்மாவுக்காக இந்த மாதிரி பைத்தியக்காரமான வேலை எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தா பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு விஜய் செம கோவமா பேசுறாங்க. உடனே காவேரி, இது எங்க அம்மா எடுத்த முடிவு கிடையாது, நான் எடுத்த முடிவு தான், எனக்கு டிவோர்ஸ் கொடுக்க போறீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்றாங்க. உடனே விஜய் இருந்துட்டு, என்னால கொடுக்க முடியாது அப்படிங்கிறாங்க. சரி நான் ஏதோ இருந்தாலும் கோர்ட்ல பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்லிட்டு இருக்காங்க. இந்த இடத்த விட்டு முதல்ல கிளம்புறீங்களா, இனிமேல் இங்க வந்து பிரச்சனை பண்ற வேலை வச்சுக்கிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்றாங்க. விஜய் அந்த இடத்துல இருந்து ஃபீல் பண்ணிட்டே கிளம்பி போயிடுறாங்க. இந்த சீரியல் எப்படி நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.